அட பாவிகளா, இந்த சீரீஸை தான் ஜெயிச்சிட்டீங்கன்னு பார்த்தா ஆறுதல் வெற்றி அடையலான் இருந்த எங்களை இப்படி சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களேயா. இப்படி வந்து ஆப்கானிஸ்தான் ஸ்ரீலங்காவை பார்த்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு Sri Lanka vs Afghanistan match வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் தான் வந்து டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணாங்க. சரி, நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஸ்ரீலங்காவுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை வந்து கொடுப்பாங்கன்னு நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. குர்பாஸும் இப்ராஹிம் ஜர்தானும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா யாருமே எதிர்பாராத விதமா இப்ராஹிம் ஜர்தான் வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் வந்து குர்பாஸும் ரஹமத் ஷாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப் ஒரு கட்டத்துல வந்து கண்டினியூ ஆயிரும் அப்படின்னு நினைக்கும் போது ரெண்டு பேருமே அடுத்தடுத்து வந்து அவுட் ஆயிட்டாங்க. என்னப்பா இப்படி விக்கெட் போய்கிட்டு இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பதான் இக்ராம் அல்கிலும் அஸ்மத்துல்லாவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்கங்க. அப்போ வந்து ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் 220 ரன்னுக்கு மேல வந்து எடுத்தாங்க. 4 விக்கெட் தான் வந்து போயிருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னா என்ன நினைச்சோம்னா, இவங்களோட இன்னிங்ஸும் நல்லா இருக்கு, கண்டிப்பா ஆப்கானிஸ்தான் வந்து கடைசி வரைக்கும் தாக்கு பிடிச்சாங்க அப்படின்னா ஒரு 300 ரன்னுக்கு மேல எடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதான் நல்லா விளையாண்டுட்டு இருந்த இக்ரம் அலிகில் வந்து அநியாயத்துக்கு அவுட் ஆயிட்டாருங்க. அந்த விக்கெட் போனாதான் அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தானுக்கு சீட்டுக்கட்டு மாதிரி விக்கெட் சரிய ஆரம்பிச்சிருச்சுங்க. இதனால ஆப்கானிஸ்தான் வந்து 49வது ஓவர்ல 266 ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. உண்மையிலே இதுதாங்க ஆப்கானிஸ்தானுக்கு வந்து மோசமான நிலைமையா வந்து மாறி போயிடுச்சு. எப்படி வந்து போன மேட்ச்ல வந்து 10 ரன் எடுக்கிறதுக்குள்ள விக்கெட் வந்து மலமலன்னு சொல்லிட்டு போச்சோ, அதே மாதிரி இந்த மேட்ச்ல 40 ரன் எடுக்கிறதுக்குள்ள 6 விக்கெட் வந்து மலமலமலன்னு சொல்லிட்டு போயிருச்சு. ஸோ இந்த மாதிரி ஆப்கானிஸ்தானை வந்து ஸ்ரீலங்கா வேமாவே ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையிலே ஆப்கானிஸ்தான் எடுத்த ஸ்கோரை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இதெல்லாம் ஈஸியான டார்கெட்பா, ஸ்ரீலங்கா வந்து ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல தாங்க ஸ்ரீலங்காவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சு. ஏன்னா பத்தும் நிசங்காவும் பெர்னாண்டோவும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கட்டத்துல வந்து பெர்னாண்டோ செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மனுஷன் வந்து 91 ரன் இருக்கும்போது வந்து அவுட் ஆயிட்டாரு. அவருக்கு ஒரு பேட் லக்கா வந்து போயிருச்சு. ஆனா ஒரு கட்டத்துல பெர்னாண்டோ அவுட் ஆனாலும், எப்பா போன மேட்ச்ல தான் எனக்கு மிஸ் ஆயிருச்சு, போன மேட்ச்ல தான் வந்து நான் செஞ்சுரி அடிக்கல, இந்த மேட்ச்ல எப்படியாவது செஞ்சுரி அடிச்சு தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு pathum nissanka வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து இந்த மேட்ச்லயே வந்து செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. அவர் கூட வந்து பாத்தீங்கன்னா குசால் மெண்டிஸ் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டு இருந்தாரு. சரி, இவங்க ரெண்டு பேர் விளையாடுறத பார்த்து இவங்க ரெண்டு பேரே வந்து மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்போ ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா pathum nissanka குசால் மெண்டிஸ் ரெண்டு பேருமே வந்து அவுட் ஆயிட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சமர விக்ரமா அசலாங்கவும் சேர்ந்து இந்த மேட்சை எப்படியோ கடைசியில வந்து முடிச்சு விட்டாங்க. 36வது ஓவர்ல ஸ்ரீலங்கா இந்த மேட்சை வந்து ஜெயிச்சிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை ஸ்ரீலங்கா வந்து வின் பண்ணது மூலமா இந்த ODI சீரீஸை வந்து 3-0 அப்படின்ற அடிப்படையில வந்து சூப்பரா வந்து வின் பண்ணிட்டாங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், என்னப்பா ஆப்கானிஸ்தான் கூட வின் பண்றலாம் பெரிய விஷயமா அப்படின்னு வந்து கேட்கலாம். இப்ப ஏற்பட்ட ஆப்கானிஸ்தான் தாங்க ODI world கப்ல ஸ்ரீலங்கா வந்து தோக்கடிச்சு மிகப்பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணாங்க.
அந்த ஒரு விஷயத்துக்கு பழிக்கு பழி வாங்கும் விதமா ஸ்ரீலங்கா வந்து ஆப்கானிஸ்தானை டெஸ்ட் மேட்ச்லயும் தோக்கடிச்சிட்டாங்க. இப்போ ODI சீரீஸ்லயும் வந்து ஒயிட் வாஷ் பண்ணி பட்டையை கிளப்பிட்டாங்க. இப்போ அடுத்து வந்து T20 series வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதுலயாவது ஆப்கானிஸ்தான் என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.